MadhimugamPrime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நாம மட்டும் கிடையாது, இன்னைக்கு எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலுமே இதை பத்தி தான் பேசுறாங்க, இவரை பத்தி தான் பேசுறாங்க, இந்த ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் நாமளும் பேச போறோம். பட் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு மதுரையில தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. அதுக்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகள் பல நாட்களா நடந்துகிட்டு இருக்கு. அதையும் நாம எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஸோ இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா பல கட்சி தலைவர்கள் வந்து இந்த மாநாட்டை பத்தியும் இதற்கான ஏற்பாடுகளை பத்தியும் விஜய் அவர்களை பத்தியும் பயங்கரமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பண்றாங்க அதை பண்றாங்க அப்படின்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இன்டைரக்டா வந்து இந்த மாநாடை தடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த எல்லா தடைகளையும் மீறி எல்லா போராட்டத்தையும் மீறி வெற்றிகரமா இந்த மாநாடை நடத்தி முடிக்கணும் அப்படின்றதுல தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, தலைவர் விஜயும் சரி பாத்தீங்கன்னா முழு மூச்சா இறங்கி எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நீங்க எல்லாருமே அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து அங்க ரொம்ப அட்வான்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய முன்னெச்சரிக்கை பாதுகாப்புகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாமே அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நாம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அங்க என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் என்னென்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோவா போட்டிருக்கோம். இப்ப நாம என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் நாளைக்கு நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு இப்போ சென்னையில இருந்து கிளம்பிட்டாரு. இன்னைக்கு நைட்டு போயிட்டு பாத்தீங்கன்னா அந்த கிரவுண்டை வந்து ஃபுல்லா இவர் விசிட் பண்ண போறாரு. விசிட் பண்ணிட்டு அதுல இன்னும் என்ன ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்றத அவர் பார்த்து சொல்ல போறாரு. ஏற்கனவே முதல் மாநாட்டுல வந்து அவங்க அம்மா அப்பா கலந்துக்கிட்டாங்க. ஆனா அது வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா போச்சு. அதாவது இவங்களை கூப்பிட்டு ஸ்டேஜ்ல உட்கார வைக்கல, மரியாதை கொடுக்கல அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள், சர்ச்சைகள்லாம் போச்சு. இப்போ தன் மகனுடைய இரண்டாவது மாநில மாநாடை வந்து பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து சென்னையில இருந்து பிளைட் மூலயமா கிளம்பி மதுரைக்கு போயிட்டாங்க. ஆனா அவங்க வந்து கிரவுண்ட்ல போயிட்டு எந்த ஒரு விசிட்டும் கொடுக்க போறது இல்ல. ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு டைரக்டா மாநாடு நடக்கும் போதுதான் அவங்க வந்து விஜய் போறப்ப விஜய் கூட சேர்ந்து போக போறாங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டுல வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி விஜய் போயிட்டு கொடி ஏத்துவாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கொடிக்கம்பம் பாத்தீங்கன்னா பத்து அடி இருபது அடி கிடையாது, நூறு அடி ஹைட்டுக்கு கொடிக்கம்பத்தை வச்சிருக்காங்க. சோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஒவ்வொன்றும் பண்ணணும், பெரிய அளவுல பண்ணணும், பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்திய அரசியலே வந்து விஜயை திரும்பி பார்க்கணும், விஜயோட மாநாடை பத்தி பேசணும் அப்படின்ற அளவுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, பொதுமக்களும் சரி, ரசிகர்களும் சரி, எல்லாருமே முழு மூச்சுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல விஜய் வந்து ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா கொடி ஏத்துவாரு. சோ அந்த கட்சிக்கான கொடியை ஏற்கனவே அவர் அறிமுகப்படுத்தினாரு. சோ மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி கொடி ஏத்தி தான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல விஜய் வந்து கொடி ஏத்துறதுக்காக நூறு அடி கொடி கம்பத்தை வந்து நட்டு அந்த கொடியை வந்து கட்டி வச்சிருந்தாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த நூறு அடி கொடி கம்பம் அப்படியே வந்து சாஞ்சிருக்கு. அதுதான் இப்ப பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு, பெரிய ஒரு பேசு பொருளாவும் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கொடிக்கம்பம் விழுந்ததுல நல்வாய்ப்பா யாருக்கும் எந்த ஒரு சின்ன காயமோ எந்த ஒரு உயிர் சேதமோ ஏற்படல. ஒரு கார் மேல வந்து அந்த கொடிக்கம்பம் விழுந்திருக்கு. அந்த காரு மட்டும்தான் சுக்கு நூறா வந்து நொறுங்கியிருக்கு. ஸோ அதுக்கான எல்லா விஷயத்த வந்து விஜய் வந்து கண்டிப்பா பார்த்து சரி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. பட் நல்வாய்ப்பா எந்த ஒரு சின்ன காயம் கூட அந்த கம்பம் விழுந்ததுல யாருக்கும் ஏற்படல. பட் அந்த கம்பம் விழுந்ததுல ஒரு பெரிய ஒரு திருஷ்டி கழியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இதை ஒரு பெரிய பேசு பொருளா எல்லாரும் பேசுனாங்களோ அதுல இருந்து ஒரு சின்ன பின்னடைவு மாதிரி இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே இது வந்து திருஷ்டி கழிஞ்சா மாதிரி இருக்கு, நம்ம இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லாத்தையும் வந்து ரீசெக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேஜா இருக்கட்டும், சேர்ஸா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய எல்இடி எல்லாமே வந்து திரும்பவும் ரீசெக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. இது எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரேன்ல இருக்கக்கூடிய அந்த ஒயர் அறுந்து விழுந்ததுனால அந்த பேலன்சிங் ஒயர், அந்த கொடிக்கம்பத்துக்கும் கிரேன்ல இருந்து ஒரு ஒயர் வந்து கனெக்ட் பண்ணி அவங்க வந்து ரோப் போட்டிருக்காங்க. அந்த ரோப் அறுந்து விழுந்ததுனாலதான் அந்த கொடிக்கம்பம் வந்து சாஞ்சிருச்சு அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மத்தபடி யாரும் வேணும்லாம் வந்து இது எதையும் பண்ணல. அதாவது ஒரு சிலர் என்ன சொன்னா, நட்டு போல்டுலாம் நல்லா ஸ்ட்ராங்கா வந்து பண்ணிருக்க மாட்டாங்க, அவசர அவசரமா பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க, அதனாலதான் இப்படி விழுந்திருக்கு. இதே வந்து ஒரு கூட்ட நெரிசல் இருக்கும்போது, மாநாடு நடக்கும்போது இது விழுந்திருந்தா எவ்வளோ பேர் செத்து போயிருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு அடிபட்டிருக்கும், எவ்வளோ பேர் வந்து எழுந்து ஓடும்போது தள்ளு முள்ளுல சிக்கி இது எவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்டா மாறி இருக்கும். பட் எவ்வளோ அளவுக்கு அவர் ஒரு நல்ல மனசோடு இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இன்னைக்கே இது வந்து விழுந்துருச்சு. ஸோ இது விழுந்ததுனால இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காத மாதிரி எல்லாத்தையும் நாம வந்து ரீசெக் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விழுந்ததை இப்ப எல்லாரும் எடுத்து சரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வேலை தான் இப்போ வந்து அங்க ரொம்ப மும்மரமா போய்கிட்டு இருக்கு. விஜய் அவர்களும் மதுரைக்கு போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு நைட் வந்து அவர் அந்த கிரவுண்டுக்கு போக போறாரு. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை அவர் கேள்விப்பட்ட உடனே கண்டிப்பா ஐயோ என்னடா இது அப்படின்னு வந்து நெகட்டிவா யோசிச்சிருப்பாரு. இருந்தாலும் அந்த நெகட்டிவ் எல்லாம் இதுக்கப்புறம் பாசிட்டிவா எப்படி மாத்துறதுன்னு அவர் யோசிச்சு செயல்படுவாரு. அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு வெற்றிகரமா நடக்க போறது அப்படின்றது உறுதி அப்படின்னு வந்து மக்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கிட்டத்தட்ட எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல பெண்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வந்திருக்கு. சோ இளைஞர்களை தாண்டி பெண்களுடைய ஆதரவும் பாத்தீங்கன்னா விஜய்க்கு அதிக அளவுல இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேபி நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து ஒரு வெல்த்தியான ஒரு காம்படிஷனா இருக்கும், அது விஜய் வந்திருக்கிறதுனால அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. நார்மலா டிஎம்கே ஏடிஎம்கே போட்டி போடுவாங்க, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு டஃப் காம்படிட்டரா இப்ப வந்து ஏடிஎம்கேவை தூக்கி சாப்பிட்டுட்டு விஜய் வந்து அந்த இடத்துல நின்னுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது, வந்தா சந்தோஷம்தான். எது நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கொடிக்கம்பம் சாஞ்சதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வந்து வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ஃபேக்ட், உண்மையான ரீசன் வந்து இதுதான். அந்த கிரேன்ல இருக்கக்கூடிய அந்த ரோப் அருந்ததுனால இந்த கம்பம் வந்து சாஞ்சிருக்கு. இப்ப அதை உடனே எடுத்து சரி பண்றாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு நடக்காத மாதிரியும் பார்த்திருப்பாங்க. ஒரு பெரிய அசம்பாவிதம் நாளைக்கு நடக்க இருந்தது, அது இன்னைக்கே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றது ஒரு பெரிய அளவுல நிம்மதியும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு எந்த அளவுக்கு வெற்றிகரமா முடிய போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல என்னென்ன நடந்தது அப்படின்றத நான் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். ஸோ விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவரை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அரசியல் பத்தின நாளுக்கு நாள் அப்டேட்டட் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம MadhimugamPrime சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.